மனிதனாகிய நாம் இளமையாக வாழ வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை இருக்கும். அதற்கு ஒரு எளிய வழிதான் மூச்சை அடக்க கற்றுக்கொள்வது. இதற்கான வழியை திருமூலர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே கூறியுள்ளார். அவர் சொல்லியது என்னவென்றால், மூச்சே உயிர், மூச்சே மனம், மூச்சே பரமம். அதாவது நாம் எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் நம் உடலின் சக்தியை கூட்டுகிறது. நீளமான அமைதியான மூச்சு எடுத்தால் மனம் அமைதியாகும். மனம் அமைதியாக இருந்தால் உடல் இளமையாக இருக்கும். இதுதான் திருமூலர் கூறிய ரகசியம். வேகமாக நாம் விடும் மூச்சானது மனதை குழப்பும், உடல் விரைவில் முதிர்ச்சி அடையும். மெதுவான மூச்சு என்பது மனதை அமைதிப்படுத்தும், உடல் இளமையோடு இருக்கும். அவர் கூறிய சித்த யோகத்தின் முதல் படி மூச்சை கவனித்தல். இன்று நம் வாழ்க்கை ஓட்டத்தில் நாம் அதை மறந்து விட்டோம். கவலை, கோபம், அழுத்தம் இவை எல்லாம் மூச்சை வேகமாக்குகின்றன. ஆகவே தினமும் ஐந்து நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து நான் சுவாசிக்கின்றேன் என்பதை உணர்ந்து பாருங்கள். இதுவே இளமையின் முதல் படி. இதை தினந்தோறும் செய்ய வேண்டும். தினமும் தியானம் செய்வது போல ஒரு இடத்தில் அமர்ந்து ஐந்து நிமிடம் எந்த ஒரு சிந்தனையும் இன்றி மூச்சை நன்றாக கவனிக்க வேண்டும். அப்படி கவனித்தால் மூச்சானது ஆழ்ந்து ஓடும், மெதுவாக செல்லும். இதை நாம் தினமும் பயிற்சி செய்வதால் மூச்சு நம் கட்டுப்பாட்டுக்கு வரும். இதுவே இளமையின் முதல் படி. நம்முடைய அடுத்த வீடியோவில் திருமூலர் கூறிய மூச்சு பயிற்சிகளில் ஒன்றான அனுலோம விலோமம் என்கிற மூச்சு பயிற்சி எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் Subscribe பண்ணுங்க. அனைவரும் இளமையோடு வாழும் வழியை அறிந்து கொள்ள சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நான் போடும் அனைத்து வீடியோவையும் தவறாமல் பின்பற்றினால் நிச்சயம் நூறு வயதையும் தாண்டி வாழலாம். அது மட்டுமல்ல, முதுமையில் இளமையோடு இருக்கலாம்.